ஒரு மன்னருக்கு இரண்டு ஆண் பிள்ளைகள். இரண்டு ஆண் பிள்ளைகள் பார்த்திங்கன்னா அவங்க ஒரே பிரசவத்தில் பிறந்த இரட்டை குழந்தைகள். அவருக்கு வந்து இப்போ வயதான காரணத்தினால இந்த ரெண்டு பிள்ளைகளை ஒருத்தரை அடுத்த அரசராக தேர்ந்தெடுக்கணும். ரெண்டு பேரில் யாரை தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னு அவருக்கு குழப்பம் வந்துச்சு. ஏன்னா அவங்க ஒரே மாதிரி வளர்க்கப்பட்டவர்கள், ஒரே மாதிரி கல்வி வழங்கப்பட்டவர்கள். இப்போ இதுக்காக இந்த அரசர் வந்து ஒரு சோதனை வைக்கிறார் இந்த ரெண்டு பிள்ளைங்களுக்கும். என்ன சொல்கிறாருன்னா, அந்த ரெண்டு பேரையும் கூப்பிட்டு ஆளுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்து நீங்கள் ரெண்டு பேரும் நம்மளுடைய தேசத்தை விட்டு வெளியேற வேண்டும், வெளியேறியே நீங்கள் வாழணும். 6 மாதம் சென்று நான் உங்களை வந்து பார்ப்பேன், யார் சிறப்பாக இருக்கிறீங்க, தானத்தில் சிறப்பாக இருக்கிறவங்கள நான் வந்து அடுத்த அரசராக தேர்ந்தெடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பசங்களையும் அனுப்பிடுறார். ரெண்டு பேரும் வெவ்வேறு திசையில் போகிறாங்க. ஃபஸ்ட்டு போகிற ஒரு பையன் என்ன பண்ணுறான், ஒரு இடத்துக்கு போயிட்டு மளிகை பொருள்கள், உணவுப் பொருள்கள் எல்லாத்தையும் நிறைய, அவங்க அப்பா நிறைய பணம் கொடுத்துருக்காரு இல்லைங்களா, ஒரு வருடத்துக்கு தேவையான அளவுக்கு நிறைய வாங்கின்னு போயிட்டான் போகும்போது. இன்னொரு பையன் என்ன பண்ணான்னா, தன்னிடம் இருந்த பணத்திற்கு நல்ல நூல்களை நிறைய வாங்கின்னு போயிட்டான். புத்தகம் படிக்கக்கூடிய புத்தகத்தை வாங்கின்னு போயிட்டான். இந்த உணவுப் பொருளை வாங்கிட்டு போன பையன் அங்கே பசின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் வராங்களோ அவங்களுக்கெல்லாம் தாங்கிட்ட இருக்கக்கூடிய உணவுப் பொருள்களை வழங்கிக்கிட்டே இருக்கிறான். வழங்கி அந்த ஊரில் சிறந்த வள்ளல் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வாங்கியிருக்கிறான். இந்த நல்ல நூல்களை வாங்கிட்டு போனான் இல்லைங்களா இந்த பையன், இவன் என்ன பண்ணுறான், அந்த நூல்களெல்லாம் படித்து அங்கே இருக்கக்கூடிய உழவர்களுக்கு தன்னுடைய நிலத்தில் எப்படி சிறப்பாக வேளாண்மை செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுக்குறாரு. பூச்சிகள் தாக்குதலை எப்படி வந்து நம்ம கட்டுப்படுத்துறது, காட்டு விலங்குகளை எப்படி கட்டுப்படுத்துறது, இது இல்லாமல் அங்கே ஊரில் இருக்கக்கூடிய சிறுவர்களுக்கு வாழ்க்கை கல்வி, அனுபவ கல்வி, இது எல்லாத்தையும் இவர் வழங்கிக்கிட்டு இருக்கார். இவரும் இப்போ 6 மாதம் காலம் முடிவடையுது. 6 மாதம் முடிவடைஞ்சதுக்கப்புறம் இந்த அரசர் வந்து போகிறார். போயிட்டு முதல் பையனை வந்து பார்க்குறாரு. மளிகை பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு போன பையனை பார்த்தா அவருடைய செல்வம் பார்த்திங்கன்னா குறைஞ்சி போயிருக்கு. இப்போ கையிருப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது. அவர் ஒரு வருஷத்துக்கு தேவையான வாங்கிட்டு போனார். ஆனால் இவரோட தான குணத்தை, தர்ம குணத்தை அறிஞ்சவங்க நிறைய பேர் வந்ததுனால இவரோட கையிருப்பு குறைஞ்சி இப்போ கொஞ்சம்தான் இருக்குது. ஆனால் ஊரில் நல்ல பேர் இருக்குது. இதை பார்த்துக்கிட்டு இப்போ அடுத்து இன்னொரு மகனை பார்க்க போகிறார். இப்போ அந்த மகனை பார்க்க போகும்போது அவர்கிட்ட போய் பார்த்தோம்னா அவர் வாங்கிட்டு போன நூல்கள் இல்லாமல் தன்னுடைய அனுபவத்தை தொகுத்து இன்னும் நிறைய நூல்களை எழுதி வச்சிருக்காரு. தன் தந்தை கொடுத்த பணம் நிறைய வச்சிருக்காரு. அதுக்கடுத்து இவரோட அறிவுரைகள்லாம் கேட்டு விவசாயினுடைய விளைபொருள்கள்லாம் நிறைய விளைஞ்சதுனால அவர்கள் வந்து இவருக்கு வந்து கொடுத்து இவர்கிட்ட அந்த தானிய களஞ்சியம் அதிகரிச்சிருக்கு. இப்போ இவரால் தானியம் இல்லைன்னு வரவங்களுக்கும் கொடுக்க முடியுது. இவர்கிட்ட கையிருப்பும் அதிகமாக இருக்குது. இப்போ பார்க்குறாரு, ஆஹா, இந்த ரெண்டு பிள்ளைகள் பார், ஒரு பிள்ளை செலவு மட்டுமே செய்து கொண்டு இருந்தான், இன்னொரு பிள்ளை பார் தன்னுக்கிட்ட கற்ற கல்வியை அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுத்தான். தானம் அது வந்து இலவசமாக கொடுத்துக்கிட்டே இருந்தான். அவனால் மக்களுக்கு அறிவை கொடுக்க முடிந்தது, கொடுத்து கொண்டே இருந்தான். அதே சமயத்தில் அவன் பாருங்க, அந்த மக்கள் வந்து வாழ்த்தி இவனுக்கு கொடுத்த தானியங்களால் இவனோட களஞ்சியமும் நிரம்பி இருக்குது. அதாவது தொடர்ந்து கொடுத்து கொண்டு இருக்கிறான், ஆனால் குறையவும் இல்லை, பொருள் சேர்ந்தும் இருக்கிறது. அப்போ இவன்தான் வந்து அடுத்த அரசராக வர்றதுக்கு தகுதி உடையவன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மன்னர் வந்து அந்த பையனை வந்து அரசராக்குறார் இல்லைங்களா? இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை நம்ம நாலடியார் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு நாலடியார் பாடலை பார்ப்போமா?
நாலடியார் கல்வி அதிகாரம் பாடல் 132. இம்மை பயக்குமால் ஈயக் குறைவின்றால் தம்மை விலக்குமால் தாமுளராக் கேடென்றால் எம்மை உலகத்தும் யாம்காணோம் கல்விபோல் மம்மரறுக்கும் மருந்து.
அதாவது இம்மை பயக்குமால், இந்த உலகத்தில் வந்து நன்மை தரும், ஈய குறைவென்றால் கொடுக்க கொடுக்க குறையவே குறையாது, தம்மை விளக்குமால் தாமுலரா கேடுன்றால், அதாவது வந்து அது தன்னை எடுத்து கொடுத்து அடுத்தவங்களுக்கு சொல்லி அது இருக்கிறதுனால அவருக்கு ஒரு கேடும் இல்லை. இந்த தன்மையும் இருக்கக்கூடிய கல்வி அறிவு உலகத்தில் இருக்கக்கூடிய மயக்கத்தை, மயக்கம் என்ன மயக்கம்? அறியாமை என்னும் மயக்கம். அறியாமை என்னும் மயக்கத்தை நீக்கக்கூடிய அற்புத மருந்தாக இருப்பது எது? கல்வி. கொடுக்க கொடுக்கவும் குறையாது. அது நம்மக்கிட்ட இருக்கிறதுனால நமக்கு ஒரு பாதகமும் இல்லை. அதே போல் நம்மளுடைய அறியாமையை மட்டும் இல்லாமல் நம்மளை யாரெல்லாம் நம்ம கற்றுக் கொடுக்குறோமோ அவங்களுடைய அறியாமையை நீக்கி சிறப்பான ஒரு மருந்தாகவும் செயல்படக்கூடியது எதுவாக இருக்குன்னா கல்வியாக இருக்குது. அப்படிப்பட்ட கல்வியை நாம் அனைவரும் கற்று தேர்ந்து நல்வழியில் நடப்போம் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.